Hi, Bigg Boss first day வந்து இன்னைக்கு முடிஞ்சிருச்சு, நேத்தோட முடிஞ்சிருக்கு. ஆஹ் நேத்து வந்து பிக் பாஸ்ல நிறைய விஷயங்கள் நடந்தது. ஆஹ் என்ன என்ன சொல்ல, ஃபர்ஸ்ட் டேவே கொஞ்சம் அமர்க்களமா போச்சு. நிறைய டாஸ்க் நடந்தது, எவிக்ஷன் இருந்தது, ஆஹ் நிறைய எதிர்பாராத விதமான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிக் பாஸ் ஆரம்பத்திலேயே நம்ம ஜாக்லினால தூங்கவே முடியல. ஒரு நாலு நாற்பது மணிக்கெல்லாம் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் பவித்ரா ஜனனிக்கு ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது, உள்ள போறதா வேணாமா அப்படின்னு ஏதோ ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. அது முடிஞ்சு அப்படியே வந்தோம்னா நம்ம காலையில மார்னிங் சாங் ஒன்று போட்டாங்க. எங்க ஏரியா உள்ள வராது அந்த மட்டும் தானே, எங்க ஏரியா அப்படின்னு ஒரு பாட்டு போட்டாங்க.
ஆமா, ஆமா.
எல்லாரும் நல்லா வைப் பண்ணாங்க. அது முடிஞ்சு அப்படியே வெளியில வரும்போது ஒரு சின்ன டிஸ்கஷன் நடந்தது. இருபத்தி நாலு மணி நேரத்துல யார் வெளியே போறாங்க அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கும்போது வாண்டடா நம்ம ச- சாச்சனா வந்து ஆஹ் நீங்க ஆஹ் உங்களை யாரும் வெளியே அனுப்ப போகல, நானே வெளியே போய்க்கிறேன் அப்படின்ட்டு ஏதோ வா- ஒரு வாண்டடா ஒரு வார்த்தை விட்டாங்க. அந்த வார்த்தை
ஆனா அது ஆ வேணும்னு சொன்ன மாரி தெரியல. அது வந்து வேற ஏதோ மீன் பண்ண போய் வேற ஏதோ மீன் ஆயிடுச்சு.
ஆஹ் ஓ, நீங்க உங்களை ச- எப்படி என்ன சொன்னாங்கன்னா வந்து விளையாட்டுன்னு சொல்லிட்டாங்க அவங்க.
ம்.
நீங்களே வெளியில போகலைன்னா நான் கூட வெளியில போய்க்கிறேன் அப்படின்ட்டு அவர் விளையாட்டுன்னு சொன்னது.
இல்ல அவன் ஏன் எனக்கு தெரிஞ்சு அவன் சொன்ன மீனிங் என்னன்னா, இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள யாரையும் வெளியே அனுப்புற அளவு டிசைட் பண்ண முடியாது.
அது
அப்படி போறதா இருந்தா நான் இப்படி ஒரு ரீசன் எடுத்ததுக்காக வேணா நான் வேணா போய்க்கிறேன்.
ம்.
அப்படிங்கிற ஒரு விளையாட்டு போக்குல சொன்ன மாரி தான் இருந்தது. ம்.
ஆமா, அதுலயும் அதுலயும் நிறைய டிஸ்கஷன் பண்ணாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் ஏன் வெளியே போக கூடாது அப்படின்ட்டு சொல்லும்போது தீபக் சொன்னாப்ல, நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் என்டர்டைன் பண்ணியிருக்கேன், என்னால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வெளியில போக முடியாது அப்படின்னாப்ல.
ம், ம், ம்.
ஆஹ் முத்துக்குமரன் வந்து என்ன சொன்னாப்லன்னா, நான் வந்து என்ன சொன்னாரு அவரு, ஆஹ்
அ மத்த எல்லார விடவும் அ எனக்கு தான் செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் கொஞ்சம் கம்மி.
அப்படி சொல்லல, நான் வந்து வளர்ந்து வர்றவன் வளர்ந்து வர்றவன் விளையாட விளையா போட்டியே பட வெளியில போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெளியில போறதா ரொம்ப அநீதி, அநீதி உச்சம்லாம் சொன்னாப்ல அவரு.
ம். ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அவர் கொஞ்சம் அவர் வார்த்தைகள் யூஸ் பண்றது, இந்த கேம் பிளான் பண்றது எல்லாமே ரொம்ப தெளிவா இருக்கு. அதனாலதான் அவர் நிறைய பேர் நாமினேட் வேற பண்ணாங்க பின்னாடி. அதுக்கப்புறம் வந்து
ம். அதுக்கப்புறம் அன்னைக்கு நடந்ததுலே மெயினே அந்த நாமினேஷன் தான். அப்படிதானே? ஆக்சுவலா நம்ம இந்த ஒன் ஹவர் எபிசோடு பார்க்குறோம்ல.
நாமினேஷன்ல எவிக்ஷன்.
ஆ எவிக்ஷன். அந்த எவிக்ஷனுக்கான ஆ எவிக்ஷனுக்கான நாமினேஷன் தான். ஆக்சுவலா நம்ம அதான் சொல்றோம்ல, இந்த இந்த ஒன் ஹவர் நம்ம பார்க்குறோம்ல, இதுக்கும் அ டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்குறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ம் ம்
ஏன்னா நான் நேத்து லஞ்ச் டைம்ல நார்மலா சும்மா பார்த்துட்டு இருந்தேன். அந்த டைம் தான் அந்த நாமினேஷன் நடந்துட்டு இருந்தது.
ம் ம்.
அது வந்து நம்மளுக்கு என்னன்னா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ப்ரொஜெக்ஷனையே மாத்துது அது. அங்க பார்க்கறதுக்கும், இங்க பார்க்கறதுக்கும். ஏன்னா இப்போ அ அந்த அந்த எவிக்ஷனுக்கான நாமினேஷன நம்ம ஒன் ஹவர் எபிசோட்ல பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட்டு எந்திரிச்சு வந்து அர்ணவ் பேசின மாரி இருக்கும். அவ்வளோதானே?
ஆமா, அன்சிதா சொன்னாவ.
ஆ ஆனா ஆ ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பிக் பாஸ் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு.
அது ஆஹ்
யாராவது வந்து பேசுங்க, யாராவது வந்து பேசுங்கன்னு யாருமே எந்திக்கல.
ஏன்?
சொ ஏ- ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, வாலண்டியரா ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணுங்க இந்த எவிக்ஷனுக்கான நாமினேஷனை அப்படின்னு சொல்றாரு. யாருமே வரமாட்றாங்க. அப்ப எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, ஒரு சின்ன இம்ப்ரெஷன் பெட்டரா இருக்கும் அர்ணவ் மேல.
ம் ம்.
வாலண்டியரா ஏன்னா எல்லாருக்குமே என்னன்னா, யாரை பத்தியும் தெரியாம நம்ம நாமினேட் பண்றது அவ்வளோ கரெக்டா இருக்காது அப்படிங்கிறதுனால. ஆனா அர்ணவ் தான் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு வந்தாப்புல ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா.
இல்ல, அர்ணவுக்கும் அன்ஷிதாவுக்கும் ஆல்ரெடி வெளியில நிறைய அஹ், இது அவங்க நிறைய இருந்தாங்க.
ஆக் ஆக்சுவலா என்னன்னா, அதையும் சொல்றேன். அந்த அந்த ரீசன் சொல்றதுமே கட் பண்றாங்க. அவங்க கட் பண்றதுல வந்து ரொம்ப வித்தியாசமா வெளியில வருது.
ம்
அர்ணவ் வந்து ஃபர்ஸ்ட்டு என்ன சொன்னாப்லன்னா, அவளுக்கு ஒரு வெல் விஷர் மாரி ஒரு பாயிண்ட் சொன்னாப்ல. ஏதோ ஒரு பாயிண்ட். அவளுக்கு ப்ராஜெக்ட்ஸ் நெறைய இருக்கு வெளியில.
ம் ம்.
அதனால அவ வெளியில போட்டோன்னு. அது பிக் பாஸே சொல்ட்டு, நீங்க வெல் விஷரா சொல்லக்கூடாது. காம்படிட்டரா சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பாயிண்ட்ட சொன்னாப்ல. அ ரொம்ப டல்லா தெரியிறாங்க அப்படின்னு. அதே மாரி அருண வந்து ஒரு ரெண்டு தடவ சொன்னார்ல பிக் பாஸ்.
ஆமா, அருண் வந்து ரொம்ப வந்து ஆமா
ஆக்சுவலா ஆக்சுவலா அது மட்டுமே ஒரு பத்து, பதினஞ்சு நிமிஷம் போச்சு. லைவ்ல.
ஆமா, இதுலயே ஒன்னாவது எபிசோட்லயுமே நிறைய அவரு வந்து அவர் வந்து ஏன்னா அவர் வந்து டிஃபென்சிவ் மோட்லயே போறாரு. அவர் சொல்ற பாயிண்ட் வந்து
ஆ, ஆ போறாரு. அ பிக் பாஸும் விடுறதா தெரியல. கடைசில ஒரு நிலைமையில என்ன ஆயிட்டாப்லன்னா, அருண் என்ன சொல்ட்டாரு, "நீங்க நான் என்ன வார்த்தை சொல்லணும்னு நீங்க சொன்னீங்கன்னா வேணா நான் சொல்றேன்." அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாப்ல. ஆனா
இல்ல இல்ல, அது because அது ரொம்ப இது பண்ணிட்டாங்கன்னு தோணுது. அவர் ஏன்னா அவருக்கு வேண்டாம்.
தோணுது. ஆனாலும் ஆனாலும் அருணுமே ரொம்ப டிஃபென்சிவா போற மாரி இருக்கு. நான் என்ன கேட்கேன், எல்லாருக்குமே அதே அ அ சிட்யூவேஷன் தான். உங்கள மாரி தான். ஒரு நாள்ல யாருக்குமே ஸ்ட்ராங்கான ரீசன் சொல்லி வெளிய அனுப்ப முடியாது. பட் ஏதாவது ஒண்ணு சொல்றாங்கல்ல எல்லாரும்.
ம்.
அது வந்து நெகட்டிவா தான் அவங்களுக்கு போகும். பரவால்ல நெனச்சுட்டு போட்டும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. நீ நீங்களும் அப்படி சொல்லிட்டு போயிரணும். இப்ப அவர தான் சொல்ல போறீங்கன்னா, அவருக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து இப்ப எனக்கு என்னன்னா, அவர வந்து அந்த வார்த்த சொல்ல யோசிச்சாப்ல. என்னன்னா, பிசிக்கல் டாஸ்க்ல இவருக்கு எவ்வளோ தூரம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்னு தெரியல. இதுதான் அவர் சொல்ல வர்ற பாயிண்ட் ஆக்சுவலா. ஆனா, அத வெளியில சொல்லக்கூடாதுன்னு பூசி மொழுகுறாப்ல.
ஆமா.
அத சொல்ட்டு போயிரலாமே! அது அவருக்கே கன்வே ஆக தான் போகுது.
அது மோஸ்ட்லி எல்லாரும் ரவீந்திரன் நாமினேட் பண்ணது நாமினேட் பண்ணது என்னன்னா அந்த பிசிக்கல் டாஸ்க் அவரால விளையாட முடியாது. அது மோஸ்ட்லி இந்த வாரம்
ஆனா, எனக்குமே அந்த டவுட் இருக்கு. அது லைட்டா நம்ம பார்க்கிறியா நம்மளுக்கு அவரு
அதாவது டாஸ்க்லயே பாரு, அவரால் ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே அவர் அதாயிட்டாரு, ஓட முடியாது அவரால.
ம்.
பேசும்போதே அவருக்கு மூச்சு வாங்குது.
மூச்சு வாங்குது.
அவர்
ம அந்த கன்ஃபெஷன் ரூம் வந்து உட்கார்றப்பவே மூச்சு வாங்குது.
ஆஹ் அவருக்கே மூச்சு வாங்குது. ஒருத்தர் வந்து ஹெல்த் விஷயத்தை பத்தி பேசக்கூடாது, இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கேமுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த் பிசிக்கலும் மென்டல் இல்லாம பிசிக்கலா உங்களை
ஆ. அதே அ அதே மாரி அந்த நாமினேஷன் எனக்கு தெரிஞ்சு போயிட்டு இருந்தது மேக்ஸிமம் வந்து இவங்களோட இதுல தான். அ யாரு அ இவனும் ரவீந்திரனும் ஜாக்லினுக்கும் அந்த நாமினேஷன் போயிட்டு இருந்தது. ரவீந்திரன், ஜாக்லினுக்கு தான் ஜாஸ்தி ஓட்டு போயிட்டு இருந்தது. திடீர்னு தான் சாச்சனா மேல மாறுச்சு.
அது வந்து அந்த எந்த பாயிண்ட்ல மாறுச்சுன்னா அந்த ரவீந்திரன் வந்து மாத்தி விட்டாப்ல.
ம், ம், ம்.
டார்கெட் பண்ணும்போது அவர் புரிஞ்சுட்டாரு, அவர் மென்டலா கேம் பிளே கேம் பிளே பண்ணிட்டாப்ல.
ம், ம், ம்.
டார்கெட் பண்ணிட்டாங்க புரிஞ்சுக்கிட்டாப்ல. புரிஞ்சுட்டு வந்தவங்க சாச்சனா தான் நானா போறேன் வெளியில போறேன்ட்டு வாலண்டியரா சொன்னதுனால அவர் ஒரு மூணு பாயிண்ட் சொன்னாப்ல.
ம்.
அதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுல இருந்து புடிச்சிட்டு ஃபுல்லா சாச்சனாவை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம், ம்,
அதனாலதான் அது அத ஆஹ் பின்னாடி அவர் சொல்லவும் செய்வாரு, எனக்கு எனக்கு தான் நாமினேஷன் அதிகம் வந்துட்டே இருந்தது.
ம்.
அப்புறம் நான் நான் பிளான் பண்ண ஒரு மூணு பாயிண்ட் சொன்னேன், அப்ப எல்லாரும் சாச்சனா அவங்களை இது பண்ணிட்டீங்க அப்படின்னு.
ம், ம். ஆனா அந்த எவிக்ஷன் வந்து அவ்வளோ இதுவா தெரில.
எவிக்ஷன் அவ்வளவு நியாயம் இல்ல. எதுக்கு எதுக்கு கூப்பிட்டு வரணும், எதுக்கு பத்தல அது.
ஆ ஏன்னா ஆ ஒன்று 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 ஒரே நாளில் எவிக்ட் பண்ணுறது அவ்வளோ கன்வின்சிங்காக தெரில. ரெண்டாவது இப்போ பிக் பாஸ்ல வந்து அது புதுசு. இப்போ சர்வைவர்னு ஒரு இது போச்சு தெரியுமா? ஒரு ஷோ போச்சு.
ஆமா
அதில் வந்து இந்த மாதிரி உண்டு. நம்ம நாமினேட் மட்டும் பண்ணால் போதும், அவங்கள டேரெக்டாக எவிக்ட் பண்ணுவாங்க. ஆனால் பிக் பாஸ்ல அப்படி கிடையாது. நம்ம நாமினேட் தான் பண்ணணும். நீங்கள் பப்ளிக் ஓட்டுக்கு விட்டு தான் எவிக்ட் பண்ணிடுறீங்க எப்போவுமே. இந்த மாதிரி எவிக்ட் பண்ணுறதே இல்லை. அவங்களோட நாமினேஷனில் யார் ஜாஸ்தி ஓட்டு வர்றாங்களோ அவங்கள எவிக்ட் பண்ணுறதே இல்லை.
ஆமா, ரொம்ப அன்பேரா இருந்தது. நாமினேஷன் பண்ணி டைரக்டா எவிக்ட் பண்றதுக்கு வேற ஏதாவது பிளான் இருக்குமா, இல்ல ஒயிட் கார்ல வருவாங்களா இல்ல?
அப்படிதான் எனக்கும் தோணுது. ஒருவேளை ஒயிட் கார்டில் விடலான்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவங்க அவ வந்து போய் நல்லா பேசினா பாத்தியா, இதுல ஒரு நாலு பாயிண்ட் வந்து இந்த கேர்ள்ஸ் பாய்ஸ் ரூல்ஸ் ரூல்ஸ பத்தி பேசினா, முத்துக்குமார் போய் பேசினாங்க.
ம், ம், ம்.
அப்புறம்
என்னன்னா என்னன்னா கொஞ்சம் ஹெசிடேஷன் இருக்குது அந்த பொண்ணுட்ட, அவ்வளோதான். சின்ன பொண்ணுனால டக்குன்னு இப்போ மூஞ்ச பார்த்து பேச மாட்டேங்குது. கொஞ்சம் ஹெசிடேஷன் இருக்கு, அவ்வளோதான். ஆனால் அது ஒரு அன்ஃபார்ச்சுனேட் தான். அதுக்கப்புறம்
அவங்கள்ட்ட அவங்க நல்லதா நல்லாதான் பேசினாங்க, நல்லாதான் பேசி ப்ளே பண்றாங்க கேம் தான்.
ம், ம்.
ஆனா என்ன திடீர்னு எல்லாரும் அவங்க டார்கெட் பண்ணிட்டதுனா அது அவரு அதுக்கப்புறம் அருணாவே சொல்லிட்டாரு, அருணா சொல்லிட்டு இருந்தா அப்படியே சஞ்சய்
அர்ணவ் அழுதுட்டு இருந்தாப்புல.
பாவம் அந்த பிள்ளைய வந்து எல்லாம் டார்கெட் பண்ணிட்டாங்க, corner பண்ணிட்டாங்க, அந்த பிள்ளை என்ன தெரியும் சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லி அதுட்டு இருந்தாங்க.
அ அது ம், ம்.
அது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான்.
அது
அது நான் சச்சனா எடுத்து பண்ண
ம். அதுக்கப்புறம் நடந்தது மெயினாக டாஸ்க்கு, தலைவனா தலைவியா அப்படிங்கிற போட்டி.
அந்த டாஸ்க் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. எப்படியோ போயிடும் ஏதோ ஒண்ணு இதான் பார்த்தேன், சண்டை கிட்ட வருமான்னு பார்த்தா ஒன்றும் வரல.
சண்டைலாம் வரல. சில பேரை இப்போ நம்ம பார்க்குறப்ப சில இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகுது. அ ஸ்ப விளையாட்டுல நல்லா இருக்கிறவங்கலாம் சில பேர் துண்டா தெரிய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ யார் இவங்க தானே, தர்ஷிகா தானே ஜெயிச்சது.
ம். ஆமா, அவங்க கொஞ்சம் ஆக்டிவா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தர்ஷிகா தான் அவங்க கேம்லயே கொஞ்சம் ஆக்டிவா இருப்பாங்கன்னு தோணுது.
ஆமாம். ம்,
ஏன்னா அவங்க பிசிக்கலாவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம்.
ஜாக்லின் தான் ஜாக்லின் தான் எல்லாம் டார்கெட் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்ததுல இருந்து அவங்க வீட்டுல ஒட்டவே இல்லை. அவங்க தனியா ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டு
எனக்கு அதே தான். நாமி நாமினேஷனில் நாமினேஷனில் மேக்ஸிமம் ஓட்டு ஜாக்லினுக்கு தான். அப்படித்தானே?
ஆமா ஆமா கன்வின்ஸ் ஆகாம அப்புறம் ஜாக்லின் முத்துக்குமாரும் சண்டை வந்துச்சு, நீங்க கன்வின்ஸ் ஆயிட்டீங்க, அப்ப நீங்க கன்ஃபியூஷன்ல வந்துட்டீங்க, அதனால
ஆனா எனக்கு எனக்கு அந்த பாயிண்ட்ல உடன்பாடு இல்ல. என்னன்னா, ஒரு லெவலுக்கு மேல நைட்டு ஃபுல்லா இருந்திருக்கா. அவ சொன்ன மாரி டிஸ்கஷன்னு கூப்பிடுறப்ப போய் தான் ஆகணும். அவளோட இப்ப இப்ப என்னன்னா, இருக்க எட்டு பேர்ல அதிகப்படியான எதிர்ப்ப தெரிவிச்சாங்கிறது வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆயிட்டா. அதுக்காக நூத்தி ஆறு நாளும் வெளியிலேயே உட்கார முடியாது. ஏன்னா அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க நூத்தி ஆறு நாள் நீங்க இந்த சைடு தான், அவங்க அந்த சைடு தான்னு. அதை இருக்க போறதில்ல. அதே மாதிரி ஓட்டு ஜாஸ்தி விழுந்ததுல இப்போ சரி ஓகே. கொஞ்சம் என்ன சொல்றது? எல்லாருமே ஸ்மூத்தா போகையில அ ஜாக்லின் மட்டும் கொஞ்சம் வாய்ஸ் அவுட் பண்றாங்க. அதனால சில ஓட்டு விழுந்தது. சில ஓட்டுலாம் எனக்கு கன்வின்சிங்கா இல்ல.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் பவித்ரா, இவாளோட ஃப்ரெண்ட்ஸே ஓட் பண்றது அவ்வளோ கன்வின்சிங்கா இல்ல. மேபி
அது விஷால்லாம் சும்மா அதை ஜாக்கிங் சொன்ன மாதிரி ஏதோ சும்மா வந்துட்டு போ, ஏதோ நான் வந்து சேஃபா ப்ளே பண்ணிக்கிறேன், எங்கேயும் போல, எந்த வம்புக்கும் போல. அவரு அவரு அவருடைய பிரசன்ஸே தெரியவே இல்லையே அந்த இதுல.
ம், ம். அது வ- அது வந்து விஷ் விஷ்ணு வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த மாதிரின்னா, அ, கதிர் இருந்தாப்புல தெரியுமா?
ஒன்லி லாஸ்ட் தெரியுது. ம். ஆஹ் அதேதான், சேம் சேஃப்
அப்படி அப்படியே கொஞ்ச நாள் ஓட்டிடலாம் அப்படின்னு.
கேம் தான், அவ்வளவுதான்.
ஜாக்லின் இதில் ஒரு சி- ஒரு சின்ன டவுட் வந்தது என்னன்னா, இப்போ பவித்ரா நாக் நாமினேட் பண்ணாப்ல ஜாக்லினை. எனக்கு என்னன்னா, ஆக்சுவலாக மைண்ட் கேம் தான் பிக் பாஸ். அதோட இன்டர்பிரட்டேஷனில் நம்ம போனோம்னா லூப் மேலே லூப்பாக வருது. எனக்கு என்னென்னா, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது நார்மல். ஆனால் ஃப்ரெண்ட்ஸுன்னு நான் போட்டியில் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக நாமினேட் பண்ணுறது ஒரு நல்ல பேர் தருங்கிற இன்டென்ஷனுக்காகவே நாமினேட் பண்ண மாதிரி இருந்துச்சு.
ம், ம், ஆமா ஆமா, அந்த இன்டென்ஷன் ஆமா வந்துதான் அது பண்ணது எனக்கு.
ஆ அது எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ உடன்பாடு இல்லை. என்னன்னா, ஒரு பெரிய தப்பு பண்ணுறாங்க, ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்க்க வேண்டாம், நாமினேட் பண்ணலாம். ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் எந்த ரீசனும் இல்லாதப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நாமினேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை வந்து பெருசாக ஃபேவர்னு யாரும் சொல்லிட போகிறதில்ல.
ம்.
சரி, ஓகே, பார்ப்போம் அடுத்தடுத்த நாட்களில் என்னென்ன மாதிரி வருதுன்னு.
ஆமா, ப்ரோமோ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கான ப்ரோமோ ஒன்பது மணி ஆயிடுச்சுல, பத்து மணி ஆயிடுச்சு.
வந்திருக்கும் வந்திருக்கும். அடுத்தடுத்து என்ன வருதுன்னு பார்ப்போம். அடுத்தடுத்த நாட்களில் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
பாப்போம். சரி, எ- இன்னைக்கு என்ன நடக்குன்னு நடக்குன்னு பார்த்துட்டு நாளைக்கு வீடியோ போடுறோம். அது வரைக்கும்.
ஓகே, ஷூர். ம் ம் பாய் பாய்.